மஹாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. மஹாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள 288 தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாகவும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்டமாக 38 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு புதன்கிழமையன்று தேர்தல் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் மஹாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி அதிகளவு இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய பல்வேறு கருத்து கணிப்புகள் மூலம் தெரியவந்துள்ளது. அதன்படி மேட்ரிஸ் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணிக்கு 150 முதல் 170 தொகுதிகள் வரை வெற்றி கிடைக்கும் எனவும், Congress கூட்டணிக்கு 110 முதல் 130 தொகுதிகள் வரை வெற்றி கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஏபிபி வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாஜக கூட்டணி 150 முதல் 170 இடங்களிலும், Congress கூட்டணி 110 முதல் 130 இடங்களிலும், மற்றவை 8 முதல் 10 இடங்களில் வெற்றி பெறலாம் என குறிப்பிட்டுள்ளது. சிஎன்என்பி மார்க் கருத்து கணிப்பின்படி மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணிக்கு 154 தொகுதிகள் வரை வெற்றி கிடைக்கும் எனவும், Congress கூட்டணிக்கு 128 தொகுதிகள் வரை வெற்றி கிடைக்கலாம் என்று கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. பீப்புள்ஸ் பிளஸ் என்ற அமைப்பு பாஜக கூட்டணிக்கு 175 முதல் 195 இடங்கள் கிடைக்கும் என்றும், Congress கூட்டணிக்கு 85 முதல் 112 இடங்களும், மற்ற கட்சிகளுக்கு 7 முதல் 12 இடங்களும் கிடைக்கும் என கூறியுள்ளது. அதேபோல் ஜார்க்கண்டில் மாநிலத்தில் உள்ள 81 சட்டசபை தொகுதிகளில் பெரும்பான்மைக்கு 41 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் கூறுகின்றன. மேட்ரிக்ஸ் நிறுவனத்தின் கணக்கின்படி ஜார்க்கண்டில் பாஜக கூட்டணி 42 முதல் 47 இடங்களிலும், Congress கூட்டணி 25 முதல் 30 இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரியவந்துள்ளது. பீப்புள் பிளஸ் நிறுவனம் பாஜக கூட்டணிக்கு 44 முதல் 53 இடங்களும், Congress கூட்டணிக்கு 25 முதல் 37 இடங்களும் கிடைக்கும் என கணித்துள்ளது.